அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பணிக்கப்பட்டினுடைய ஊர் பொதுமக்களுக்கு, அன்பு சொந்தங்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு முதல்ல என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், நீங்க எல்லாரும் கூட காலையில நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalai இங்க வர்றான், பார்க்கணும், என்ன சொல்ல போறாங்க, எப்படிப்பட்ட மாற்றம் வரப்போது. ஆனா எல்லா எல்லா கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கும் கொஞ்சம் கொடியை கீழே கொஞ்சம் இறக்கிருங்க தலைவா, கொடியை கீழே இறக்கி தலைவா, தலைவா கொடியை கீழே இறக்கு, மக்கள் பார்க்கணும்ல, மக்களுக்கு மறைச்சு தப்பா போயிடும், நமக்காக நிக்கிறாங்க மக்கள் பாக்குறக்கா. ஆஹ் ரொம்ப நன்றிங்க அண்ணா, ரொம்ப நன்றி. எல்லாரும் கூட காலையிலே வந்திருக்கின்றீர்கள். உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி annamalai இங்கே வந்து கொண்டிருக்கின்றான். அவனை ஆசீர்வாதம் பண்ணணும், annamalai கூட நிக்கணும். அரசியல் மாற்றத்திற்காக annamalai போராடி கொண்டிருக்கின்றான். இப்ப இல்லை என்றால் எப்பவும் இல்லை. உங்களுடைய குழந்தைகளுடைய தலைமுறை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றேன். அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் உங்கள் குழந்தைகள் நல்ல ஒரு நாட்டிலே வாழ வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றேன். அதை நீங்க பாக்குறீங்க ஐயா. இப்பதான் எட்டு மாசமா தமிழகம் முழுவதுமே என் மண் என் மக்கள் யாத்திரையில இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளும் கடந்துவிட்டு எட்டு மாதமாக தமிழகம் முழுவதும் சுற்றி கொண்டிருக்கின்றேன். பிரச்சனைகள் என்னன்னு தெரியுங்க ஐயா. இன்னைக்கு தீர்வை நோக்கி போறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திரும்ப ஆட்சிக்கு வர்றாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியுங்கம்மா. தெரியாதவங்க யாரும் இல்லைங்கம்மா, உங்களுக்கு தெரியும். மோடி ஐயா தான் திரும்ப ஜெயிக்க போறாங்க இல்லைங்களா? மோடி தான் ஜெயிக்க போறாங்க. நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் ஆட்சியில அமரப் போகின்றார்கள் என்பது முழுமையாக நமக்கு தெரியும். இந்த நேரத்துல உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி annamalai இங்கே வெற்றி பெற செய்து உள்ளூர் பிரச்சனையிலிருந்து கோயம்புத்தூருடைய எல்லா பிரச்சனைக்கும் கூட ஒரு தீர்வு Annamalaiyal கொடுக்க முடியும் என்று நீங்க நம்புறீங்க. தாமரை சின்னத்துல நீங்க annamalai ஜெயிக்க வச்சிட்டோம்னா தண்ணி பிரச்சனையா பாத்துக்குவாரு. ஆனைமலை நல்லாறு திட்டத்திற்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவாகும் பணத்தை வாங்கிட்டு வந்துருவாரு. எட்டு டிஎம்சி தண்ணி திருப்பி விட்டுருவாரு. ஊர்ல இருக்கக்கூடிய ஏரி குளம் தண்ணி எல்லாம் நப்பிட்டாங்கன்னா விவசாயிகளுக்கு பிரச்சனை இருக்காது. அதே நேரத்துல விசைத்தறி இருக்கக்கூடிய பிரச்சனைக்கும் தீர்வு. இது எல்லாத்துக்கும் கூட ஒரு தீர்வு வேண்டும் என்றால் மோடி ஐயா மறுபடியும் அங்க வரணுங்க. உங்கள் வீட்டு பிள்ளை annamalai நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைக்கும் பொழுது அனைத்தையும் கூட சரி செய்து கொடுத்து வைக்கின்றோம். அதே போல வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்க. தாய்மார்களுக்கு தெரியும், உங்களுடைய குழந்தை எதிர்காலம் அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் போதை கலாச்சாரத்தையும் மது கலாச்சாரத்தையும் ஒழிக்க வேண்டும். ஒத்துக்கிறீங்களாங்கம்மா? ஒத்துக்கலாமா? இது வேண்டாங்களா? இன்னைக்கு யாருனால இந்த கஞ்சாவை ஒழிக்க முடியும்னு நீங்க நம்புறீங்க? பாரதிய ஜனதா கட்சியால முடியும். பத்தாண்டு காலம் ஒரு போலீஸ் வேலையில இருந்து Annamalaiyal முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நம்ம இளைஞர்களுடைய எதிர்காலத்தை சீரழித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால் மிக மிக குட்டி ரொம்ப நன்றி குட்டி. பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, வாங்க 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 வாங்க. ஓ நன்றி.
நம்முடைய கஞ்சா கலாச்சாரம், போதை கலாச்சாரத்தையும் ஒழிக்க வேண்டிய நேரம் வந்து வச்சு எல்லா இடத்துலயும் டாஸ்மாக் திறந்து வச்சிருக்கானுங்க. ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வருமானம் வருதுங்கம்மா. அதனாலதான் நாம சொல்றோம், டாஸ்மாக்கை மூடிட்டு கள்ளுக்கடையை திறந்து விட்டுறலாம், விவசாய பெருமக்களுக்கு வருமானம் வரும். அதே நேரத்துல டாஸ்மாக்ல போய் இந்த எரிச்சாராயத்தை குடிக்கிறதுக்கு பதிலா இந்த கள்ளுக்கடையை திறந்து வச்சிடலாம். கேரளால எல்லாம் திறந்து வச்சிருக்கிறாங்க, நம்ம ஊர்ல மட்டும் இப்படி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்திற்கும் கூட ஒரு நிரந்தர தீர்வு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தாமரை சின்னம் வெற்றி பெற வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு ஆட்சியில் அமர வேண்டும். இது எல்லாம் நடக்கும் பொழுது நிச்சயமாக இது நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். அதே நேரத்துல உள்ளூர் பிரச்சனைகள், நாலாயிரம் பேர்த்துக்கு மேல வசிக்கக்கூடிய இந்த பகுதியில் ஒரு கூட்டுறவு வங்கி வேணும்னு சொல்றீங்க, பண்ணிடலாங்கம்மா. கூட்டுறவுத்துறை நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்முடைய amitshah அவர்கள் தான் கூட்டுறவுத்துறை அமைச்சரா இருக்கிறாங்க. இதை உறுதியாக ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இதை செய்து கொடுத்து விடுகின்றோம். கால்நடை மருத்துவமனை அமைத்து தரப்படும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க, கொடுக்கணும் அப்படின்னு. மாநில அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பட் உங்களுக்காக போராடி, ஏன்னா மத்திய அரசு சம்பந்தமா எது வருதோ உண்மையால நான் செஞ்சு கொடுத்துறேங்கம்மா. ஆனைமலை நல்லாறு மாநில அரசு செய்யணும், செய்ய தவறிட்டாங்க, பணத்தை வாங்கி கொண்டு வந்து நாம செஞ்சிடறோம். அதே போல கூட்டுறவு வங்கி அமைச்சிடலாம். கால்நடை மருத்துவமனை மாநில அரசுக்கு சண்டை போட்டு அதையும் இந்த பகுதி கொண்டு வருவோம். காரணம் எல்லாம் நிறைய கால்நடைகள் இருக்கக்கூடிய கிராம பகுதி. மத்திய அரசு நிதியின் கீழ் இங்கே கோழி ஆராய்ச்சி நிலையத்தை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது வேகமாக அந்த வேலையை முடிச்சு கொடுத்து உள்ளூர்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு திறப்பு விழா வேகமா நடத்தி பயன்பாட்டு கொண்டு வந்துடும். பயன்பாட்டுக்கு அதை கொண்டு வந்திருக்கின்றோம் என்கின்ற உறுதிமொழி உங்களுக்கு அடுத்து விட்டு, இங்க இந்த உதய ஊர்ல சுதந்திர போராட்டத்தின் பொழுது பணிக்கம்பட்டியில தியாகி ஆர் எம் குமாரசாமி ஐயா இந்த ஊர்ல இருந்து தனிநபர் சத்தியாகிரகத்தை முன்னெடுத்தவங்க. குறிப்பாக தென்னாட்டு ஜவஹர் என்கின்ற பெயரை வாங்கினவங்க இந்தூட்டுக்கா இந்தூர்காரங்க ஐயா ஆர் எம் குமாரசாமி ஐயாவுடைய சொந்த மண்ணிற்கு வந்திருக்கின்றோம். அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்ற ஆண்டவனை வேண்டிக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய தலைவர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்து, நம்முடைய மாவட்டத்தினுடைய விவசாய அணி தலைவர் ரமேஷ்குமார் அவர்கள், மண்டல பொதுச் செயலாளர் பிரதீப் சக்தி அவர்கள், கல்வியாளர் பிரிவுடைய மாவட்ட செயலாளர் சுரேஷ்குமார் அவர்கள், மண்டல துணைத் தலைவர் ரமேஷ் அவர்கள், மக்கள் பிரதிநிதிகள் மயில்சாமி கார்த்திகேயனி அவர்கள், பஞ்சாயத்து தலைவர் ராமசாமி அவர்கள், கிளை தலைவர்கள் அங்கமுத்து, அன்புரோஸ் கிருஷ்ணகுமார், ஐயாசாமி செந்தில் அவர்கள், நம்முடைய எல்லா அணிப்பிரிவினுடைய தலைவர்கள், ஊருடைய முக்கியஸ்தர்கள், ஆர் எம் பி ஃபீடிங் மில்லுடைய சந்திரசேகர் அண்ணன் குடும்பத்தினர், டைனமிக் செந்தில் அவர்கள், மறைந்த சுதந்திர போராட்ட வீரர் ஆர் எம் குமாரசாமி ஐயாவுடைய மொத்த குடும்ப உறுப்பினர்கள், சிவா டெக்ஸ்டைல்ஸ் உடைய அண்ணன் சிவகுமார் அவர்கள், யுவராஜ் டெக்ஸ்டைல்ஸ் பொன்னுசாமி அவர்கள், இந்து முன்னணியினுடைய வெங்கடேசன் மற்றும் செந்தாமரை அவர்கள், அருள் விநாயகர் டெக்ஸ்டைல் பிரபாகரன் அவர்கள், பணிக்கம்பட்டி வள்ளிக்கும்மி ஆசிரியர் சுந்தர் அவர்கள், ரொம்ப முக்கியமானவருங்க ஐயா, நிறைய பேர் அவருக்கு இருக்கு. அதே போல ராம்ஜி கண்ணையன் அவர்கள், எல்லோரும் இங்க இருக்கின்றார்கள். நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அண்ணன் துரைபாண்டி அவர்கள் இருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய சிறப்பு வணக்கத்தை தெரிவித்து, தமிழ் மாநில காங்கிரசினுடைய எல்லா அன்பு தொண்டர்கள் இருக்கிறாங்க, தலைவர் உள்ளதாங்க ஐயா இருக்கிறாங்க வண்டிக்குள்ள, உங்களுக்கும் நன்றி தெரிவித்து, கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்மா, திரும்ப நான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதிக்கு முன்னாடி ரெண்டாவது முறையினால வர முடியாதுங்கம்மா. பெரிய தொகுதி, எல்லா ஊருக்கும் ஒரு முறை தான் போக முடியுது. ஆனால் நீங்க அண்ணாமலையாக எல்லா வீட்லயும் போய் ஓட்டு நீங்க கேட்கணும்.
நம்ம வீட்டு பிள்ளை annamalai வெற்றி பெற செய்ய வேண்டும். தாமரை சின்னத்திற்கு தாய்மார்கள் பெரியோர்கள் இருக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க இல்லைன்னு நான் சொல்ல, எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் வாழ்றோம். ஒரு நேர்மையான ஆட்சியை கொடுப்போமே, லஞ்ச லாவண்யம் இல்லாம ஒரு ஆட்சியை கொடுப்போமே, உள்ளூர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுப்போமே. இப்ப மாற்றத்தை கொடுக்கலாம், எப்பங்க ஐயா மாற்றம் வரப்போகுது? மோடி அவர்கள் இருக்கும்போது செய்வோம். அதனால உள்ளூர்ல இருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கு அன்பு வேண்டுகோள், அடுத்த பதிமூன்று நாட்கள் எனக்கு பதிலாக ஒரு ஒரு வீடும் நீங்கள் ஏறி இறங்க வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். இந்த அன்பு தம்பி annamalaiக்கு நீங்க வந்து வாக்கு சேகரிக்க வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை வைத்துவிட்டு அன்போடு எங்களை ஆசீர்வாதம் பண்ணி நீங்க வழி அனுப்பு. ஏன்னா அடுத்த ஊருக்கு போனுங்கம்மா, வெயில் அதிகமா இருக்குது, மக்கள் நின்று கொண்டு. அதே நேரத்துல ஊரினுடைய கோரிக்கையும் கூட கொடுத்திருக்கிறீங்க, அதையும் வாங்கிட்டு போறோங்கன்னா. அரசு மதுபான கடையை நிரந்தரமாக அகற்ற வேண்டும் நீங்க சொல்றீங்க. ஏங்கண்ணே அரசு மதுபான கடையை நிரந்தரமாக அகற்ற வேண்டும்? இந்த ஊர் பக்கத்துல இருக்கிறது. நான் என்ன சொல்றேன்னா தமிழ்நாட்டிலே நிரந்தரமாக அகற்றணுங்கிறேங்க ஐயா. அதைத்தான் இரண்டாண்டு காலமாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாக நீங்கள் ஆதரவு அளிப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு ஐயா. நீங்க கொடுக்கிற எல்லா கோரிக்கையும் கூட பல்லடம் கூட்டுறவு வேளாண்மை கடன் சங்கம் சொல்லியிருக்கீங்க ஐயா, நம்ம பேசிட்டோம். அடுத்து நீங்க என்ன சொல்லியிருக்கிறீங்க? துணை சுகாதார நிலையத்தை தரம் உயர்த்த வேண்டும், அது ஒரு கோரிக்கையா கொடுத்திருக்கிறீங்க. கோழி ஆராய்ச்சி மையம் நாம் பேசிட்டோங்க ஐயா. ஒரே நிமிஷம் இருங்க, வர்றேனே. புதிய வழித்தட அரசு புறநகர் பேருந்துகளை புதுசா கொண்டு வரணுங்கிறீங்க, சரிங்கண்ணா. நடுநிலை பள்ளியை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்த வேண்டும். சவுத் இந்தியன் டெக்ஸ்டைல் அசோசியேஷன் சித்ராவுடைய பல்லடம் வேங்க. ஆனா சோமனூர்ல ஒரு ஜவுளி பூங்கா அமைச்சர்லாம் எல்லா இடத்துலயும் வாக்குறுதி கொடுத்துருக்கோங்க ஐயா, அதையும் பண்ணிடலாங்க ஐயா சேர்த்து. அதிர வீர ரக தீயணைப்பு வாகனம், நல்ல வண்டி, பல்லடத்துல இருக்கக்கூடிய தீயணைப்பு நிலையத்துக்கு நல்ல வண்டி கொடுங்க. கால்நடை மருத்துவமனை, லட்சுமிபதி அரசு மருத்துவமனை. நன்றிங்க அண்ணா, எடுத்துட்டு போறோம், பரிசீலிக்கிறோம். ஆனா உள்ளூர்ல இன்னைக்கு வந்து முப்பது வீடுகளுக்கு வந்து பட்டா இல்லாம குடியிருந்து கொண்டிருக்கின்றார்கள் ஐயா. உங்களுக்கு தெரியும், நான் உங்களோடு சேர்ந்து போராடுறேன். ஏன்னா இது வந்து மத்திய அரசுக்கான தேர்தலுங்க. நம்ம எந்த எந்த எலெக்ஷனுக்கு யாருக்கு ஓட்டு போடுறோம்னு குழப்பிடக்கூடாது. எனக்கு திமுக கார பிரச்சாரம் பண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது பஞ்சாயத்து தேர்தல் மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க திமுக காரன். இது வந்து மத்தியில யாரு பிரதமராக வர வேண்டும் என்பதற்கான தேர்தலுங்கம்மா. இது எம்எல்ஏ எலெக்ஷன் இல்ல, எம்பி எலெக்ஷன் இல்ல. ஆனா உள்ளூர் பிரச்சனைக்கு நான் உங்களோட சேர்ந்து போராடுறேன். பட்டா கொடுக்கல, நான் உங்களோட சேர்ந்து போராடுறேன். மத்தபடி மத்திய அரசுல இருந்து என்னென்ன வருமோ செஞ்சு கொடுத்துறேன். கூட்டுறவு வங்கி நம்ம கண்ட்ரோல் இருக்கு, செஞ்சு கொடுத்துறேங்க ஐயா. டேம் கட்டணும் செஞ்சு கொடுத்துறேன். உள்ளூர் பிரச்சனைக்கு நிதி ஒதுக்கணும், ரோடு எல்லாம் போடணும், எல்லாம் போட்டு கொடுத்துடலாங்க ஐயா. நான் உங்களுக்கு சொல்வது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீங்க இங்க தாமரையை மலர வச்சா தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும் தம்பி. ஆனா மக்கள்கிட்ட நீங்க நல்லா எடுத்து சொல்லுங்க, இது யார் பிரதமராக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல், யார் எம்பியாக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். பிரதமராக மோடி ஐயாவை தவிர யாரும் இங்க இல்லைங்க, மோடி ஐயா மட்டும்தான் இருக்கிறாங்க. அதனால நீங்க மோடி ஐயாவை ஜெயிக்க வைங்க, தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. பட்டா பிரச்சனையிலிருந்து எல்லாத்துக்கும் தீர்வு உங்களோடு சேர்ந்து நான் போராடுகின்றேன். எல்லோருடைய அன்புக்கு கட்டுப்பட்டிருக்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.